ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்கக்கூடாது என்று ட்ரம்ப் கராராக கூறி வரும் நிலையில் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் ஏற்றி வந்த நான்கு சரக்கு கப்பல்கள் குஜராத்தின் முந்த்ரா துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்துள்ளன. இதுதான் மோடியின் பதிலடி. ராகுலுக்கும் ட்ரம்புக்கும் இடையே ஒரு நெக்சஸ் இருக்குமோ என்கிற சந்தேகம் எழுகிறது. இன்று ராகுலுக்கும் ட்ரம்புக்கும் ஒரே நோக்கம்தான், மோடியை வீழ்த்துவது. இந்தியாவின் எதிரி போல ட்ரம்ப் அண்மை காலமாக மாறியதற்கு என்ன காரணம்?
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. அமெரிக்க அதிபர் ஒரு மனநோயாளி போல மாறிவிட்டார். உலகத்தில் இந்தியா மட்டுமே அவர் கண்ணுக்கு தெரிகிறது. தினந்தோறும் இந்தியாவுக்கு எதிராக பேசி வருகிறார். இந்தியாவுக்கு எதிராக பேசுவதில் ட்ரம்புக்கும் ராகுலுக்கும் இடையே போட்டி நடக்கிறது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை கொள்முதல் செய்வதோடு அதை பிற நாடுகளுக்கு அதிக லாபத்துக்கு விற்று வருவதால் இந்தியா மீது விதிக்கப்பட்டுள்ள வரி படிப்படியாக அதிகரிக்கப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் திங்கட்கிழமை தெரிவித்தார். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருள்கள் மீது இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பை அறிவித்ததோடு ஏற்கனவே சரிந்துள்ள இந்திய பொருளாதாரம் மேலும் வீழ்ச்சியடையும் என்றும் இந்திய பொருளாதாரத்தை டெட் எக்கானமி என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அண்மையில் விமர்சித்திருந்தார். அதே நேரத்தில் அமெரிக்காவுடன் நல்லுறவு தொடரும் என்கிற நம்பிக்கை உள்ளது என்று இந்தியா தெரிவித்தது. இந்நிலையில் ட்ரூத் சோசியல் சமூக வலைதளத்தில் திங்கட்கிழமை வெளியிட்ட பதிவில் ட்ரம்ப் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். ரஷ்யாவின் போர் ஆயுதங்களால் உக்ரைனில் கொல்லப்படும் நபர்கள் குறித்து இந்தியாவுக்கு எந்த கவலையும் இல்லை. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்கும் இந்தியா அதை பிற நாடுகளுக்கு அதிக விலைக்கு விற்று பெரும் லாபம் சம்பாதித்து வருகிறது. எனவே அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்கள் மீதான வரி படிப்படியாக அதிகரிக்கப்படும் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார். முன்னதாக வெள்ளை மாளிகையின் துணை நிர்வாகியும் அதிபரின் உதவியாளர்களில் ஒருவருமான ஸ்டீபன் மில்லர் அந்த நாட்டு செய்தி தொலைக்காட்சி ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா தொடர்ந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதை ஏற்க முடியாது என்பதில் அதிபர் ட்ரம்ப் உறுதியாக இருக்கிறார். ஏனெனில் உக்ரைனுக்கு எதிராக போரை நடத்த கச்சா எண்ணெய் விற்பனை மூலம் கிடைக்கும் நிதியைத்தான் ரஷ்யா பயன்படுத்துகிறது. சீனாவுடன் இணைந்து ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை இந்தியா கொள்முதல் செய்கிறது என்பது பெரும்பாலான அமெரிக்க மக்களுக்கு அதிர்ச்சியான விஷயமாகவே உள்ளது.
That it is not acceptable for India to continue financing this war by purchasing the oil from Russia. People will be shocked to learn that India Is basically tied with China in purchasing Russian oil.
ஒருபுறம் அமெரிக்காவின் நெருங்கிய நண்பன் என்ற தோற்றத்தை சர்வதேச அளவில் இந்தியா உருவாக்குகிறது. அதே நேரத்தில் அமெரிக்க உற்பத்தி பொருட்கள் மீது அதிக வரி விதிக்கிறது. அமெரிக்க குடியேற்ற கொள்கை தொடர்பான விஷயத்திலும் கூட பல ஏமாற்று வேலைகளில் இந்தியா ஈடுபடுவதாக தெரிகிறது. இதன் மூலம் இந்திய பணியாளர்கள் அமெரிக்காவில் குவிகின்றனர். அதனால் அமெரிக்கர்களின் வேலைவாய்ப்பு பாதிக்கப்படுகிறது.
That's an astonishing fact.
Wow.
India portrays itself as being one of our closest friends in the world, but they don't accept our products.
Yeah.
They impose massive tariffs on us.
Hmm.
We also know they engage in a lot of cheating on immigration policies that is very harmful to American workers. And of course, we see again the purchasing of oil.
இந்தியாவுடனும் பிரதமர் மோடியுடனும் அதிபர் ட்ரம்ப் சிறப்பான உறவை பேணி வந்தார். அதை தொடரவும் அவர் விரும்புகிறார். ஆனால் உக்ரைன் போரில் இந்திய நிதி அதிகம் பயன்படுத்தப்படுகிறது என்பதை அமெரிக்காவால் ஏற்க முடியவில்லை. இதற்கு ஏதாவது ஒரு வழியில் தீர்வு காண ட்ரம்ப் விரும்புகிறார் என்றார் Stephen Miller.
So President Trump, look, he wants a tremendous relationship and has had always a tremendous relationship with India and the Prime Minister.
Yep.
But we need to get real about dealing with the financing of this war. So President Trump, all options are on the table to deal diplomatically, financially, and otherwise with the ongoing war in Ukraine so we can achieve peace.
Trump பதிவுக்கும் ஸ்டீபன் மில்லருடைய கருத்துக்கும் இந்தியா சரியான பதிலடி கொடுத்திருக்கிறது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் விவகாரத்தில் அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் இந்தியாவை குறிவைக்கின்றன. இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் திங்கட்கிழமை தெரிவித்தது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்வதற்காக இந்தியாவை கண்டிக்கும் அதே நாடுகள் ரஷ்யாவுடன் தொடர்ந்து வர்த்தகத்தில் ஈடுபட்டு வருகின்றன. அணு ஆயுத தொழிற்சாலைக்கான யுரேனியம் ஹெக்ஸாபுளோரைடு, மின் வாகன உற்பத்திக்கான பலேடியம் ஆகியவற்றை ரஷ்யாவிடமிருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்து வருகிறது. எரிசக்தி, ரசாயனம், உரங்கள், இரும்பு மற்றும் எஃகு எந்திரங்கள், போக்குவரத்து சாதனங்கள் சார்ந்த துறைகளில் ரஷ்யாவுடன் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் வர்த்தகத்தில் ஈடுபட்டு வருகின்றன. உக்ரைன் போர் தொடங்கிய பிறகு பாரம்பரிய சந்தைகளில் கிடைத்து வந்த கச்சா எண்ணெய் முழுவதும் ஐரோப்பாவுக்கு திருப்பிவிடப்பட்டது. அதன் காரணமாகவே ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதியை இந்தியா அதிகரித்தது. சர்வதேச சந்தையில் நிலவும் அசாதாரண சூழலால் ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்வது கட்டாய தேவையாயிற்று. இந்திய நுகர்வோருக்கு குறைவான விலையில் தரமான எரிசக்தியை வழங்குவதற்காக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யப்படுகிறது. எனவே இந்த விவகாரத்தில் இந்தியாவை குறிவைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. உலகின் முக்கியத்துவம் வாய்ந்த பொருளாதார நாடுகளைப் போல தேச நலன் மற்றும் பொருளாதார பாதுகாப்பை நிலைநிறுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா மேற்கொள்ளும் என வெளியுறவுத்துறை பதிலடி கொடுத்தது.
அமெரிக்க மிரட்டல் குறித்து ரஷ்ய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மரியா சக்கரோவா கடுமையாக சாடியிருக்கிறார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். தனது காலனி ஆதிக்க கொள்கையை இந்தியா உள்ளிட்ட தெற்குலக நாடுகள் மீது திணிக்கிறது அமெரிக்கா. அதன் மூலம் தனது உயர்நிலையை தக்க வைத்துக் கொள்ள அமெரிக்கா முயற்சி செய்கிறது. ரஷ்யாவுடன் நெருங்கும் நாடுகள் மீது கூடுதல் இறக்குமதி வரி விதிப்பதன் மூலம் நினைத்ததை சாதித்து விடலாம் என்கிற அமெரிக்காவின் எண்ணம் பலிக்காது என்று மரியா சக்கரோவா கூறியிருக்கிறார். இந்தியா ரஷ்யாவை தொடர்ந்து சீன வெளியுறவுத்துறையும் அமெரிக்காவுக்கு நேற்று பதிலடி கொடுத்தது. அதன் எக்ஸ் பதிவில் என்ன கூறப்பட்டிருந்தது என்பதை பார்ப்போம். ஒரு நாட்டில் பெட்ரோல், டீசல் உள்ளிட்ட எரிபொருள் விநியோகத்தை சீராக வைத்துக் கொள்வது என்பது தேச நலன் சார்ந்த விஷயமாகும். இதில் சீனா உறுதியாக இருக்கிறது. நெருக்கடிக்கு உள்ளாக்குவதோ ஒரு செயலை செய்யுமாறு பலவந்தப்படுத்துவதோ எந்த பலனையும் தராது. நாட்டின் இறையாண்மை, பாதுகாப்பு, வளர்ச்சி ஆகிய விஷயங்களில் சீனா எப்போதும் உறுதியாக செயல்படும் என்று சீன வெளியுறவுத்துறை கூறியிருக்கிறது. இதன் மூலம் ரஷ்யா மற்றும் ஈரானிடம் இருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதை நிறுத்த வேண்டும் என்கிற அமெரிக்காவின் கோரிக்கையை சீனா நிராகரித்துள்ளது. சீனாவின் எதிர்வினை தொடர்பாக அமெரிக்க நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் கருத்து தெரிவித்தார். அவர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதை தங்கள் நாட்டு இறையாண்மை தொடர்பானது என சீனா கூறியுள்ளது. எனவே அதில் தலையிட விரும்பவில்லை. அதே நேரம் அமெரிக்கா விதிக்கும் நூறு சதவீத வரியை அவர்கள் செலுத்தித்தான் ஆக வேண்டும் என்றார் Scott Bessent.
What was their response to that warning?
Uh, the, the, Ch- the Chinese take their sovereignty very seriously. We don't want to impede on their sovereignty, so they'd like to pay a hundred percent tariff. But
ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதில் இந்தியாவுக்கு அடுத்தபடியாக சீனா இரண்டாவது இடத்தில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான மோதலில் காங்கிரஸை சேர்ந்த இரண்டு தலைவர்கள் தேசபக்தியுடன் இந்தியா பக்கம் நின்றுள்ளனர். ஒருவர் ஆனந்த் சர்மா, முன்னாள் வர்த்தகத்துறை அமைச்சர், மற்றொருவர் சசி தரூர். ஆனந்த் சர்மா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். இந்தியா வேறு வழியில்லாமல் தாங்கள் கூறுவதை ஏற்றுக்கொள்ளும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தப்பு கணக்கு போடுகிறார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ள கருத்து ஏற்க முடியாதது மட்டுமல்ல, எந்தவித முக்கியத்துவமும் அற்றது. சர்வதேச அளவில் நான்காவது பெரும் பொருளாதாரமாக முன்னேறி இருக்கக்கூடிய இந்தியா வலுவாகவும் செயல்பாடுகளில் உறுதியாகவும் உள்ளது. நாட்டின் பொருளாதார அடிப்படை சிறப்பாக உள்ளது. அண்மையில் பிரிட்டனுடன் இந்தியா தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கிறது. ஆப்பிரிக்கன் யூனியன், ஆசியான் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளுடன் இந்தியா தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
எனவே அமெரிக்க அதிபரின் வெற்று மிரட்டல்களுக்கு இந்தியா அஞ்ச வேண்டியதில்லை. ட்ரம்பின் கருத்துக்கு எதிராக இந்திய அரசு போராட வேண்டிய அவசியமில்லை. தங்களுக்கு சாதகமான வர்த்தக ஒப்பந்தத்தில் இந்தியாவை கையெழுத்திட வைக்க வேண்டும் என்பதற்காக இந்தியாவை மட்டம் தட்டும் வகையில் அமெரிக்கா செயல்படுகிறது. இதற்கு இந்திய அரசு அடிபணிந்து விடக் கூடாது. அமெரிக்காவுக்கு சாதகமாக உருவாக்கப்படும் வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்க வேண்டியதில்லை. நாட்டின் நலன் மற்றும் இறையாண்மைக்கே முன்னுரிமை தர வேண்டும் என்று ஆனந்த் சர்மா கூறியிருக்கிறார். காங்கிரஸ் எம்பி சசி தரூர் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். வெள்ளை மாளிகைக்கு ட்ரம்ப் வந்த பிறகு சர்வதேச அளவில் எதிர்பாராத நிகழ்வுகளும் அதிர்ச்சிகரமான முடிவுகளும் அதிகரிக்க தொடங்கியுள்ளன. இந்திய பொருளாதாரம் குறித்து அவர் கூறிய வார்த்தைகளை நாம் அப்படியே எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அவர் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதிக முக்கியத்துவம் அளிக்கவும் வேண்டாம். அவர் எடுக்கும் முடிவுகள் மிக தீவிரமாக அமல்படுத்தப்பட்டால் மட்டுமே அவை நம்மை பாதிக்கும். அவமதிப்பாக அவற்றை கருதினாலும் நமது நலனையே நாம் குறிக்கோளாக கொண்டு கவனம் சிதறாமல் நமது பணியில் தீவிரமாக தொடர வேண்டும். வல்லரசுகள் போர்களை தூண்டி உலகை பதற்றத்தில் வைக்கின்றன. சர்வதேச அளவில் சக்தி வாய்ந்த நாடுகளின் ஆதரவு இல்லாமல் எந்த போரும் வெகு காலத்துக்கு தொடர முடியாது. போர் விஷயத்தில் இந்தியா எந்த தவறான முடிவும் எடுக்கவில்லை. தேச நலன் கருதிய ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை நாம் கொள்முதல் செய்து வருகிறோம். சீனா பாகிஸ்தான் எல்லையில் நமக்கு அச்சுறுத்தல் அதிகம் உள்ளது. எனவே நாம் நம்மை வலுப்படுத்திக் கொள்வது அவசியம் என்றார் சசி தரூர். அமெரிக்க அதிபர் இத்தனை மிரட்டல் விடுத்திருக்கும் நிலையில் ட்ரம்ப் மிரட்டலுக்கு அடிபணிய மாட்டோம் என்பதை வார்த்தையால் சொல்லாமல் செயலால் சொல்லி காட்டியிருக்கிறார் மோடி. ரஷ்யாவிடமிருந்து இந்தியா எண்ணெய் வாங்கக்கூடாது என்று ட்ரம்ப் கராராக கூறி வரும் நிலையில் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் ஏற்றி வந்த நான்கு சரக்கு கப்பல்கள் குஜராத்தின் முந்த்ரா துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்துள்ளன. இதுதான் மோடியின் பதிலடி. மோடி என்றைக்கும் வணங்காமுடி. இந்திய ரஷ்ய கூட்டு நிறுவனமான நயாரா மும்பையை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. அந்த நிறுவனத்தின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் குஜராத்தின் வாடினார் நகரில் செயல்பட்டு வருகிறது. ரஷ்யாவிலிருந்து சரக்கு கப்பல்களில் வரும் கச்சா எண்ணெய் இந்த நிலையத்தில் சுத்திகரிப்பு செய்யப்படுகிறது. அங்கிருந்து ஐரோப்பிய நாடுகள் உள்பட உலகம் முழுவதும் பெட்ரோல் டீசல் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. தற்போது ரஷ்யாவிலிருந்து இந்தியாவுக்கு கச்சா எண்ணெய் ஏற்றி வரும் நூறு சரக்கு கப்பல்கள் மற்றும் நயாரா நிறுவனத்தின் மீது ஐரோப்பிய ஒன்றியம் தடை விதித்திருக்கிறது. எனவேதான் நான்கு சரக்கு கப்பல்களும் வாடினாரில் உள்ள நயாரா எண்ணெய் சுத்திகரிப்பு நிலைய துறைமுகத்துக்கு செல்லாமல் முந்த்ரா துறைமுகத்துக்கு வந்து சேர்ந்தன. இதன் மூலம் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடையிலிருந்து இந்தியா தப்பிக்க முடியும். இந்தியாவின் எதிரி போல ட்ரம்ப் அண்மை காலமாக மாறியதற்கு என்ன காரணம்? ஒன்று, மோடி ஒரு பெரும் நாட்டின் தலைவராக ட்ரம்புக்கு சமமான துணியில் பேசுகிறார், பேசி வருகிறார். இரண்டு, அமெரிக்க நலனுக்காக இந்தியா விட்டு கொடுக்க வேண்டும் என ட்ரம்ப் எதிர்பார்க்கும் போது இந்திய நலனுக்காக எதையும் விட்டுக் கொடுக்க முடியாது என்கிறார் மோடி. மூன்று, இந்திய பாக் போர் நிறுத்தத்துக்கு நானே காரணம் என்று முப்பது முறை ட்ரம்ப் கூறிய போதும் ஒரு முறை கூட அதை ஏற்கவில்லை மோடி. வளைந்து கொடுக்காத ஆசிய தலைவராக மோடி விளங்குவது ட்ரம்புக்கு ஈகோ விஷயமாக மாறிவிட்டது. ஐந்து, அதனால் தான் தினந்தோறும் இந்தியாவை குறிவைத்து பேசி வருகிறார் டொனால்ட் ட்ரம்ப். இங்கு இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். ராகுலுக்கும் ட்ரம்புக்கும் இடையே கருத்தொற்றுமை ஏற்பட்டு வருகிறது. ஒரு நாள் இந்திய பொருளாதாரத்தை கடுமையாக விமர்சிக்கிறார் ராகுல். அடுத்த நாளே இந்திய பொருளாதாரத்தை இறந்த பொருளாதாரம் என்கிறார் ட்ரம்ப். ராகுலுக்கும் ட்ரம்புக்கும் இடையே ஒரு நெக்சஸ் இருக்குமோ என்கிற சந்தேகம் எழுகிறது. தேர்தல்கள் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்கக்கூடாது என்று அழுத்தம் தருகிறார் ட்ரம்ப். அமெரிக்க நிர்பந்தத்தால் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து கூடுதல் விலைக்கு பெட்ரோல் வாங்கினால் கூடுதல் விலைக்கு உள்நாட்டில் விற்க வேண்டியிருக்கும். இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை கூடினால் எல்லா பொருட்களின் விலையும் கூடும், விலைவாசி எகிரும். அம்மாதிரியான சூழ்நிலையில் தேர்தல் முடிவுகள் பிஜேபிக்கு எதிராகவும் காங்கிரசுக்கு சாதகமாகவும் அமையும். இதை எதிர்பார்த்துதான் ட்ரம்ப் இந்த நேரத்தில் அழுத்தம் கொடுக்கிறார் போல் இருக்கிறது. இன்று ராகுலுக்கும் ட்ரம்புக்கும் ஒரே நோக்கம்தான், மோடியை வீழ்த்துவது. எனவேதான் ராகுலுக்கும் ட்ரம்புக்கும் இடையே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குமோ என்று எண்ண தோன்றுகிறது. மோடியின் மன உறுதி மலையை காட்டிலும் வலுவானது. அதை ட்ரம்ப் விரைவில் புரிந்து கொள்வார். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.